எல்லா சிக்னல்லையும் ஸ்டாப், ஒரு ஸ்டாப் லைன் ஒரு லைன் இருக்கும். அந்த லைனில் போய் நிற்கணும். லைனுக்கு பிஃபோர் நிற்கக்கூடாது, தாண்டி நிற்கக்கூடாது. இப்போ சிக்னல் வரும்போது எல்லோவில் மூவ் பண்ணலாமான்னு கேட்டிங்களே, எல்லோவில் மூவ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம சிக்னலுக்கு க்ரீன் போட்டுருக்கோம், மூவ் பண்ணி போயிட்டே இருக்கும். கரெக்டாக நம்ம அந்த பார்டரை தாண்டி போகும்போது எல்லோ ஓப்பன் ஆச்சு அப்படின்னா போயிடலாம். நம்ம இங்கே வரதுக்கு முன்னாடியே எல்லோ வந்துச்சு அப்படின்னா நம்ம நிற்க தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
யாரோ போறாங்க.
போட்டு போனால் போக வேணாம், போக வேணாம். நமக்கு ரெட்டு இருக்கு, போகிறவங்களாம் போட்டோம்.
ஸ்ட்ரெயிட் தானே போகணும்.
ஸ்ட்ரெயிட் தான் மேடம், ரெட்டு போட்டிருக்குல்ல.
ஸ்ட்ரெயிட்டா போறவங்க போறாங்களே.
அவங்க போகிறவங்க போட்டோம், அவங்களாம் ரூல்ஸை மீறி போகிறாங்க. நம்ம பழகும் போது எல்லாரும் போனால் நம்மளும் தப்பு பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணுவோம். நமக்கு சிக்னல் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இதுதான் பேசிக் குவாலிஃபிகேஷன். டிரைவிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க பண்ணுறாங்க, நான் ஏன் ஃபாலோ பண்ணுங்கிறது, நான் ஃபாலோ பண்ண போகிறேன். இப்போ உங்களுக்கு ஹார்ன் அடிச்சாலும் பரவாயில்ல, ஆம்புலன்ஸ் வந்தால் மட்டும்தான் நீங்கள் மூவ் பண்ணணும். மூவ் பண்ணுங்க, சிக்னல் போட்டாங்க, ஹார்ன் அடிச்சு போங்க போங்க போங்க, மூவ் பண்ணி போங்க. இப்போ அவங்களும் விட மாட்டாங்க பாருங்க. நம்ம சிக்னலா பாருங்க, அங்கேயும் விட இங்கேயும் விட மாட்டாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணக்கூடாது. நம்மளேருந்து மாற்றத்தை உருவாக்கணும். போங்க, மூவ் பண்ண, மூவ் பண்ணுங்க. அது ரெண்டு போட்டு போகிறாங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. ஹார்ன் அடிங்க, வராதீங்கன்னு சொல்லுங்க. மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. இப்போ நம்மளோட ஓப்பன் சிக்னல்ல போங்க போங்க, ஆக்சல் கொடுத்து போங்க.